அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ALFALAH HAJJ SERVICE YouTube channel, அதில் வந்து இந்திய தவ்ஹீத் ஜமாத்துடைய மாநில நிர்வாகிகள் சில தினங்களுக்கு முன்பதாக மிகவும் பாதிக்கப்பட்ட கேரள மாநிலத்தின் வயநாடு என்ற இடத்திற்கு சென்று வந்திருக்கிறார்கள்.
போன வெள்ளிக்கிழமை.
நான் அவர்கள் சென்ற நேரத்தில் மக்கா முக்கர்ரமால் உம்ரால இருந்தேன். நான் தான் அங்கிருந்தேன். என் உள்ளங்கள் எல்லாம் அங்கு தான் இருந்தது. ஆனால் என்னுடைய கரங்களாக கண்களாக இயங்கக்கூடிய இந்த மாநில நிர்வாகிகள் சென்றது எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. அந்த அடிப்படையிலே மாநில நிர்வாகிகளாகிய சகோதரர் இவங்க ஃபிர்தோஸ் அண்ணன் அவங்க வந்து மாநில பொருளாளர், இது மாதிரி சகோதரர் அபு ஃபைசல் அவங்க மாநில செயலாளர், மாநில துணை பொதுச் செயலாளர் சகோதரர் மொஹிதீன், இந்த 3 பேர் போனாங்க. இன்னொன்று இவங்க பொது செயலாளர் சகோதரர் ஷிப்லி அவங்களும் போயிட்டு வந்தாங்க.
பொதுச் செயலாளர் ஷிப்லி.
இப்போ இந்த 3 பேர் இன்றைக்கு ஜும்மாக்கு அப்புறம் சந்திச்சதுனால இவங்ககிட்ட வயநாட்டிற்கு நீங்கள் சென்று வந்த அந்த செய்தியை பற்றி தெரிஞ்சு கொள்ள ரொம்ப ஆசைப்படுறேன். என் சேனலுக்காக அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுக்காக சில என்னுடைய கேள்விகளை அவங்கள்ட்ட கேட்குறேன். அவங்க அதுக்கான விளக்கங்களை சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக முதல்ல சகோதரர் ஃபிர்தோஸ் அண்ணா அவங்ககிட்ட கேட்குறேன். உங்களுடைய அந்த பயணத்தினுடைய அமைப்புகள், அதாவது அந்த வயநாட்டுடைய அந்த இடம் வந்து எப்படி எது சார்ந்த பூமியாக இருந்துச்சு?
ம். ஓகே. இப்ப அந்த வயநாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மலைகள் வந்து கேரளாவை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி வந்து எல்லாமே மலைகள் சார்ந்த பகுதி தான். அதாவது 80% மக்கள் வந்து மலையில தான் வாழ்கிறாங்க கேரளாவில். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு பள்ளத்தாக்கு, சரியான ஒரு பள்ளத்தாக்கு. பூஞ்சேரி மட்டங்கிற ஒரு இடத்துல தான் இந்த சம்பவம் நடக்குது. அதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே கடுமையான மழை, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. 2 நாளாக ஒரு 500 mm, அதாவது 52 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அந்த சமயத்தில் என்னன்னா, அங்கே மேலே அந்த பூஞ்சேரி மட்டத்தில் இருந்த பழங்குடியினர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மழை ரொம்ப அதிகமாக இருந்தோடனே தண்ணியோட சிவப்பு கலரில் தண்ணி வந்திருக்கு. எப்பவும் செம்மண் கலரில் வரும், ஆனால் அது ரத்த கலர் சிவப்புல மாதிரி தண்ணி வந்தோடனே இது அடி வரைக்கும் நல்லா ஊறி போயிடுச்சு, இங்கே வந்து இருந்தால் அந்த மலைக்கு கொஞ்சம் ஆபத்து மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க. வெளியில் போயிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு 10 குடும்பங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் வெளியில் போயிட்டாங்க. மேலே அந்த நான் சொல்கிற பூஞ்சேரி மட்டங்கிற அந்த இறந்த இடத்துல கீழே அந்த முண்டக்கை மற்ற அந்த சூரல் மலையில் இருந்தவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தூரம். அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, அந்த மழை அப்போ அந்த மாதிரி ஏற நடந்தாலும் சரிவு நடந்தாலும் அவங்கள ஒன்றும் பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி இதில் தான் அவங்க இருந்தது. ஆனால் சரிவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மலையே அப்படி சரிஞ்சிச்சு.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்
ஒவ்வொரு பாறையும் 200 டன்னு, அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பாறைகள்.
அல்லாஹ்.
உருண்டு அப்படியே வந்து எல்லா வீடுகளையும் அப்படியே அடிச்சுக்கிட்டு போனது ஃபுல்லாக. அதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடுது, இது அப்படியே தண்ணி ஓடும். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வீடுகள், ரெசார்ட்டுங்கள்லாம் அப்படி அழகான பழைய புகைப்படங்களை பார்த்தா தெரியும், எல்லாம் வரிசையாக இருந்துச்சு. எதுவுமே இல்லை, அப்படியே அந்த மலை சரிஞ்சு அப்படியே எல்லாரையும் அப்படியே அடிச்சுட்டு போச்சு.
ஆனால் அந்த இடத்துல ஆறே கிடையாது, ஒரு ஆறு உருவாயிருச்சு.
இல்லை, இப்போ வந்து ஒரு ஆறு மாதிரி உருவாயிருச்சு.
இப்போ ஆறே உருவாயிருச்சு.
எத்தனை உயிர்கள் சேதமாயிருக்கும்?
அது நாங்கள் இருக்கிற அன்னைக்கு வரைக்கும் 409, அதாவது 408 அன்னைக்கு வந்து ஒரு ஒரு இது
அது கவர்மெண்ட்டுடைய கணக்கு,
அஃபிஷியல் ரெக்கார்டா 409.
ஒரு இது ஒரு எடுத்தாங்க 409. ஆனால் கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேலே தான்
409 ஆச்சு.
இல்லை,
கவர்மெண்டோட கணக்கு 409.
இப்போ உங்ககிட்ட என்ன கேட்குறோன்னா, இந்த மாதிரி பேராபத்து ஏற்பட்டிருக்குது.
ம்
பேராபத்து அரசாங்கம் இது சம்பந்தமாக அவங்களுக்கு சில அவங்களுடைய கருவிகள் மூலமாக, சில சாதனங்கள் மூலமாக இப்படியெல்லாம் ஒரு ஆபத்து ஏற்படும் அப்படின்றது ஒன்றிய அரசுக்கு சில தகவல்கள் தெரிஞ்சிருக்கலாம்.
ம் ம் ம்
இந்த ஒன்றிய அரசு எச்சரிக்கையாக, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதற்கு முன்னால் இது இப்போ உதாரணமாக இப்போ சகோதரர் சொன்ன மாதிரி அந்த மலைவாழ் மக்களுக்கு சில அறிகுறிகள் தெரிஞ்சுது அப்படின்றாங்கல்ல, சில சாதனங்கள் மூலமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே தெரிஞ்சிருந்து ஒன்றிய அரசின் மூலமாக அது மாநில அரசின் மூலமாக முன்னெச்சரிக்கையாக அறிவிப்புகள் செய்யப்பட்டுச்சா?
முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள்னால் கேரளா அரசாங்கத்தின் மீது வந்து கேரளா அரசாங்கத்துடைய தோல்வி இதுன்னு சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறவங்க.
ம்.
அதே மாதிரி வந்து இந்த ஆய்வாளர் இருக்காங்கள்ல, இவங்க வந்து ஏற்கனவே நாங்கள் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கேரளா அரசாங்கம் அது கவனத்தில் எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த இடத்தை ஆய்வு பண்ணுறதுக்கு அந்த பல்கலைக்கழக மாணவர்கள், ஆய்வாளர்கள் போயிட்டு அந்த மலையை ஆய்வு பண்ணணும்னு சொன்னால் ஆரம்பத்தில் இந்த பினராயி விஜயன் கவர்மெண்ட்டு தடுத்துச்சு, யாரும் அங்கே போகக்கூடாது அப்படின்னு. அது பெரிய விமர்சனம் ஆச்சு. விமர்சனம் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க அலோட் பண்ணாங்க, இது சம்மந்தமாக டிபேட் பண்ணக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது, ஏன்னா மக்களுக்கு வந்து பீதி ஏற்படுற மாதிரி வரும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த தடை போட்டாங்க. அப்புறம் பெரிய அளவில் வந்து கருத்து சுதந்திர பாதிப்பு அப்படின்னு விமர்சனம் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு திரும்ப வந்து அதை ரிவோக் பண்ணிச்சு கவர்மெண்ட்டு. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே நம்ம வன மற்றும் வனவிலங்குத்துறை அமைச்சர் அங்கே இருந்தார். நாங்கள் அங்கே போகும்போது அந்த ஸ்பாட்டில் இருந்தார் அவர்.
மாநிலவா ஒன்றியவா?
மாநிலம் ஒன்றியத்துக்கு வந்து சம்மந்தம் கிடையாது.
மாநில.
மோடி மட்டும் வந்து பார்த்துட்டு போனார்.
ம்.
அவர் ஏதோ அவங்களுக்கு வந்து நிவாரணம் அறிவிப்புன்னு சொல்லிட்டு போனாங்களாம். இது வந்து மாநில அரசாங்கத்துடைய வனம் மற்றும் வனவிலங்கு துறை அமைச்சர் சசீந்திரன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம ஃபிரோஸ் பாய் பேசின வகையில் அவர் என்ன சொல்கிறார், இந்த கவர்மெண்ட் வந்து டெய்லி பேசிஸில் 300 ரூபா கொடுக்குறாங்க, அவங்களுக்கு 10,000 வேறு வந்து அவங்களுக்கு ஒரு இனிஷியல் பேமெண்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு. இப்போது வந்த தகவல் வந்து 6 லட்சம் ரூபாய் வரை தருவதற்கான அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக அங்கே கல்பட்டாவுடைய எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ சித்திக்குன்னு அவர் தான் வந்து அங்கே நாங்கள் போவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொண்டார். ஏன்னா எல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, அது உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இவர் வந்து நம்மளை ஈஸியாக உள்ளே கூட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அதுக்கு முன்னாடி வந்து முதல்வர் அலுவலகத்துடைய லெட்டரு அங்கே வயநாடு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணப்பட்ட அந்த காப்பி அவர்கிட்ட ஃபிர்தோஸ்கிட்ட இருந்துச்சு.
நம்ம தமிழ்நாடு முதல்வருடைய இல்லை கேரளா
இல்லை, கேரளா.
கேரளா முதல்வருடைய. ஏன்னா ஃபிர்தோஸ் பாய், நமக்கு ஒரு ஃபிர்தோஸ் பாய் வந்து கேரளா முதல்வருக்கு முதல்ல லெட்டர் எழுதுறாரு.
பினராயி விஜயன். ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது, தௌஹீத் ஜமாத்து நாங்கள் வந்து அதில் வந்து நிவாரண உதவி தருவதற்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கன்னு அங்கே டைரக்ஷன் பண்ணிட்டாங்க.
இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பார்வையிட போகிறோம்.
அவங்க வந்து ஒரு ஏடிஎம் நியமித்து அவரை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதால் மனோஜ்குமார்னு ஒரு பேர் நினைக்கிறேன், அவரோட வந்து கான்டாக்டில் இருந்தார்.
ம் ம்
அவர் தான் வந்து கைட் பண்ணிட்டு வந்தாங்க அங்கே ரீச் ஆகிற வரைக்கும். இதில் என்னென்னா, அந்த கல்பட்டா எம்எல்ஏ சித்திக்கு சொல்கிற விஷயம் எப்படின்னா, அவங்க சார்பாக ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்று அங்கே ஏற்படுத்தி அதில் பல ஸ்டால்கள்லாம் வச்சு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தேவையோ வந்து ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. நிவாரணம் பொறுத்த வரைக்கும் அங்கே டாக்டர் மூப்பன்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உள்ள மக்களுக்கெல்லாம் அதாவது மத வித்தியாசம் இல்லாமல் கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் எல்லாமே இருந்தாங்க.
ம். இப்போ உங்கள்கிட்ட அடுத்து என்ன கொஸ்டின் அப்படின்னா,
எல்லாருக்கும் நிவாரணம் கொடுத்து வந்திருக்கோம்.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு இன்னும் அவங்களுக்கு சரியான இது சொல்லலை.
பினராயி விஜயன்.
என்னென்னா, இது முன்னெச்சரிக்கை கவர்மெண்ட்டு கொடுத்தாங்களா அப்படின்னா கொடுத்தாங்க. ஆனால் மக்கள் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல.
எடுத்துக்கல.
ஏன் அதனால்?
அது வழக்கமாக தர்றது தான்.
ஏன்னா வீடு எல்லாம் வீடெல்லாம் கட்ட வீடெல்லாம் விட்டுட்டு எங்கே போவேன், அது 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி நடக்கிற இது நம்மளுக்கு வந்து தாக்குமா அப்படின்னு கொஞ்சம் மெத்தனமாக தான் இருந்தாங்க மக்கள்.
இப்போ சகோதரர் நீங்கள் சொன்னது பினராயி விஜயத்தினுடைய அந்த ஆட்சி அவங்களுடைய தோல்வியை தான் சந்திக்குதுன்னா, இது எப்படின்னா இறைவனின் நாட்டப்படி.
ம். அப்படின்னு விமர்சனம். ஆமாம். ம்.
இப்போ தமிழ்நாட்டில் கூட ஒரு தடவை சென்னையில் மழை பெஞ்சுது,
ஆமாம்.
வெள்ளம்
அதாவது குறிப்பிட்ட சென்டிமீட்டர் தான் தாங்கும்.
ம்.
அந்த சென்டிமீட்டர் 2 மடங்கு ஆகிறப்போ நம்மையும் மீறிய
ஒன்று.
ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியாகத்தான் நடந்துச்சா வயநாட்டில்?
ஆமாம், அப்போ அதே
அப்படி தான் எடுத்துக்க
ஆமாம், அப்படிதான்.
மாதிரி தான், அதே
முடியும்.
ஆமாம், அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
தான், அப்படி தான் எடுத்துக்கணும்.
அது 200%
Okay okay.
ஏன்னா
மழைன்றாங்களே,
ம்
வழக்கமாக அந்த மழை, ஆமாம், வழக்கமாக மழை
200% மழை.
ம் ம்
வரும்போது அந்த அறிவிப்பு கொடுப்பாங்கள்ல, அப்போ பாதுகாப்பாக அந்த மாதிரி.
ம். அதை மக்கள் அதை
ஆமாம், நார்மலாக
அதை வந்து மக்களை வந்து பெருசாக எடுத்துக்கல.
பெருசாக எடுத்துக்கிறல.
ஏன்னா எப்போவுமே உள்ளது தானே அப்படின்னு
அது நார்மலாக எடுத்துக்கிறது தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, வரலாறு காணாத பேரழிவான் அது.
பேரழிவு.
இல்லை, மலைவாழ் மக்கள் வேற சொல்கிறாங்க.
அப்போ வந்து அவங்க
ம்
மலைவாழ் மக்கள் வந்து மற்ற மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, இது பெரிய இழப்பு ஆக போகுது எல்லாம் வாங்கன்னா, எல்லாம் சொந்தமாக வீடை கட்டி வச்சு, விருதாசகர் சொன்ன மாதிரி சொந்தமாக வீடை கட்டி வச்சுட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் மலையில தானே இருக்காங்க, கேரளாவே மலை தானே, மலையில தான் வீடு ஒவ்வொரு இடத்துலையும்.
ம் ம் ம்.
அப்போ கேரளாவே காலி பண்ணுறதை எல்லாத்தையும் மலையிலேருந்து தான் காலி பண்ணணும்.
ஓகே.
அப்போ எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
சரி சரி. உங்கள்கிட்ட உள்ள கேள்வி என்னென்னா, அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அங்கே சந்தித்த இடத்துல ஒரு பேசிமாம் அவங்க வந்து ஃபஜ்ரில் அறிவிப்பு செஞ்சுருக்கிறாங்க. அந்த அறிவிப்பு செஞ்ச அடுத்த கணத்தில் இஷால அறிவிப்பு
இஷாலா இஷாலா
விஷயம்.
செஞ்சாங்க. ஃபஜ்ரில் அந்த மஹல்லாவே காணா போயிடுச்சு. அந்த இடத்துக்கு போனீங்களா?
ஆமாம், அந்த இடத்துக்கு
அங்கே உள்ள மக்களை பார்த்தீங்களா? செஞ்ச யார் இருந்தாங்களா?
ஆமாம், அந்த பள்ளிக்கு நேராக உள்ளே போனோம்.
கொஞ்சம் சொல்லுங்களேன் அதை.
அங்கே அந்த இதில் தான் அந்த பாலத்தை 18 மணி நேரத்தில் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த பாலம், அந்த பாலம் கட்டினனால தான் அந்த பக்கத்து உள்ளே போக முடிஞ்சிச்சு.
ம் ம்.
அந்த பள்ளிக்கு போனோம். அந்த பள்ளியை பார்த்தீங்கன்னா எலும்பு கூடு மாதிரி இருக்குது.
அல்லாஹு அக்பர்.
அதான் அந்த பள்ளியும் காமிச்சோம், பழைய பள்ளியும் பார்த்தோம்.
சூரல் மலை அந்த இடம்.
சூரல் மலையில் அவ்வளோ அழகான பள்ளி, சோலையாக இருக்குது.
ம் ம்
வீடுகள் அந்த எல்லாமே வீடு இருக்குது, காரு எல்லாமே சோலையாக இருந்துச்சு. அந்த நேரில் போய் பார்க்கும்போது அந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு அப்படியே எலும்பு கூடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பள்ளி இருந்தது.
அல்லாஹ் அல்லாஹ்
ஆமாம். அதில் என்னன்னா இவர் முதல் நாள் அறிவிச்சிருந்திருக்காரு. நாங்கள் வீட்லேயும் கூப்பிட்டு அவங்க வீட்லேயும் கூப்பிட்ருக்காங்களாம், வாங்க வந்துருங்கன்னு. இல்லை இல்லை இங்கே இருக்க நான் இப்போ நல்லா பாதுகாப்பு இருக்குது, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதே மீறி பெரிய பாறை தான் வந்து அந்த பள்ளி இடித்து தண்ணி உள்ளே போய் அவர் அடி இடி எதுவும் படலை, அந்த தண்ணியிலே அவர் மூழ்கி இறந்துருக்காரு.
ஷஹீதாக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் சுவனத்தின் உயர் பதவியை தரும் துவா செய்வதோடு, இப்போ நம்ம ஜும்மா தொழுது பேசும்பொழுது ஒரு செய்தி சொன்னீங்க,
சகிதாக. ஆமாம்.
ம்.
சில அறிகுறிகள் வந்து உயிரினங்களுக்கு தெரியும், அது மாதிரி மலைவாழ் ஜனங்களுக்கு தெரிஞ்சதாக சொன்னீங்களே, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம். அதான் என்னென்னா இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி வந்து மலைவாழ் ஜனங்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தோடர்கள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே வந்து மலைவாழ் இந்த பூஞ்சேரி மட்டத்தில் வந்து மலைவாழ் ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு 30 குடும்பங்கள் இருந்திருக்கு. அவங்க வந்து முதல் நாள் இந்த மலையில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு மஞ்சள் வாடை வருது, இஞ்சி வாடை மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு, தண்ணி வந்து ரொம்ப ஊர் போய் வந்து சிவப்பு கலரில் வந்துட்டு இருக்கிறதுனால இங்கே இருக்கிறது கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் போயிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளுடைய ஆட்கள் குடியிருந்தவங்களும் அந்த பூஞ்சேரி வட்டத்தில் அவங்களோட சேர்ந்து வெளியேறிட்டாங்க. அங்கே அவங்க பாதிப்பு இல்லை, அவங்க எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. மிருகங்கள் பார்த்தீங்கன்னா யானை கூட்டம் எல்லாமே 2 நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல இருந்து வெளியில் போயிடுச்சு. நம்ம அதே அங்கே உள்ள மலைவாழ் ஜனம் அவரே தான் சொன்னாங்க. மலைவாழ் ஜனம் ஒருத்தர் நம்ம பேட்டி கண்டோம், அவர் சொன்னார் அங்கே வந்து நிறைய யானை கூட்டம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி அங்கேருந்து எல்லாமே வெளியில் போயிடுச்சு. இப்போ அந்த இறந்து கிடந்த மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்ச மிருகங்கள், வீடுகளில் ஆடு மாடு கட்டி வச்சு அதுகள் தான் இறந்துச்சு.
அவங்க தான் இறந்து போச்சு. அதான் இறந்து போச்சு. அதில் வந்து அவர் சொல்கிறேன்.
சுருக்கமாக பதில் சொல்லுங்கள் நீங்கள்.
ம்.
இப்போ தமிழ்நாடு அரசு இந்த வயநாடு இந்த பேரிழப்புக்கு தமிழ்நாடு அரசினுடைய என்ன பங்கு இருந்துச்சு?
ம்.
நீங்கள் ரிப்போர்ட்டில் இருக்கிறதுனால, பத்திரிகை ஆசிரியர் இருக்கிறதுனால.
ஆமாம்மா. இல்லை, தமிழ்நாடு அரசு வந்து நிவாரணம் அறிவிச்சு நிவாரணம் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி வேறு கட்சி அப்படின்னு பார்த்தா திருமாவளவன் இருக்கார்ல, விடுதலை சிறுத்தை, அவங்க போயிட்டு ஒரு 15 லட்சம் கொடுத்துருந்தாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி.
ம் ம்
மற்றபடி பெருசாக எதுவும் சொல்ல அப்படிங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாடு வாழ் கேரளா மக்கள் இருக்காங்கள்ல, அவங்களே வந்து நிறைய அவங்கள அந்த மக்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சு.
ம் தனியார் சில பேர் அறிவித்ததை கேள்விப்பட்டேன்.
தனியார் அறிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த லூலுவுடைய யூசுப் அலி வந்து 100 வீடுகள் அவரோட இடத்துல அந்த இடம் இல்லை, அவரோட இடத்துல ஒரு இடத்துல கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
லூலு யூசுஃப் அலி அவங்க.
ஒரு 50 கோடி நிவாரண உதவி கொடுத்துருக்கிறாரு.
அல்ஹம்துலில்லாஹ்.
இது போக அங்கே உள்ள IUML இருக்குல்ல, அவங்க வந்து நிறைய கேம்ப்ஸ்லாம் வச்சு நிறைய அவங்களுக்கு ஆமாம் பண்ணுறாங்க.
ம் யூனியன் முஸ்லீம் லீக்
உணவுப் பொருட்கள் தான் வேணாண்டாங்க. உணவுப் பொருள் நிறைய குமிஞ்சிருக்காங்க அவங்களுக்கு.
கெட்டு போயிருது என்று.
ஆமாம், அதனால் அது அது வேணாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க.
சகோதரர், உங்ககிட்ட என்ன கொஸ்டின்னா, தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டின் சில இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்பல்லாத மற்ற அமைப்புகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், இவங்க அந்த அமைப்புகளுடைய பங்குங்க என்னவா இருந்துச்சு?
அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்த வரைக்கும் நம்ம ஜமாத்து தான் உள்ளே இறங்கி வேலை பார்த்துருக்கு.
இந்திய தௌஹீத் ஜமாத்
இந்திய தௌஹீத் ஜமாத் தான் ஃபுல்லாக இறங்கி ஃபுல்லாக பார்த்துருக்கோம். மற்ற மக்கள் எல்லாம் அங்கேருந்து பொருட்களை அனுப்பிச்சிருப்பாங்க, அதாவது நிவாரண பொருட்களை அனுப்பிச்சிருப்பாங்க. அது எல்லாம் குமிஞ்சு தான் இருக்குது. அதை மக்கள் மத்தியில் போய் வீடு எஸ்டிபிஐ வந்து இப்போ இல்லை
நான் பார்த்த வீடியோக்களில் எஸ்டிபிஐ மும்முரமாக ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இடத்துலேருந்து கயிறு கட்டி உள்ளே அப்படியே பாஸ்
இல்லை
இல்லை, அவங்க சொல்கிறத வந்து இங்கே
ஆகுறாங்க. ஒரு நர்ஸு
இல்லை இல்லை தமிழ்நாட்டிலேருந்து போனதை நான் சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாடு.
எஸ்டிபிஐங்கிறது வந்து அங்கே அது பேஸு
உள்ள, நான் கேட்குறது அதுதான்,
கேரளா
உள்ளே இருந்தது வந்து
இல்லை, ஆமாம்,
உள்ளே இருந்து
இல்லை இல்லை
ஆரம்பத்தில் எஸ்டிபிஐ நம்ம களத்தில் பண்ணியிருக்காங்க
கல நிவாரணங்கள்.
ஆரம்பத்துலேருந்து
அவங்க அங்கே உள்ளவங்க.
இப்போ கூட சுனிதா வில்லியம்ஸ் பேரில் ஏதோ ஒரு நேற்று ஒரு அவார்டு கொடுத்துக்கிறாங்க ஸ்டாலின்.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம்.
நல்ல ஒரு நர்ஸு வந்து அவங்க பேர் என்னமோல, அவங்களுக்கு
ஆமாம்
அது நர்ஸை நாங்கள் பார்க்குறதுக்கான எவ்வளோ முயற்சி செஞ்சோம்.
முயற்சி பண்ணோம்.
ஆமாம், முயற்சி ஆமாம் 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 ஆமாம்.
மிகப்பெரிய தியாகம். அவங்களுக்கு இந்திய தௌஹீத் ஜமாத் சார்பில் நம்ம ஒரு பெரிய பாராட்டை தெரிவிக்கிறோம்.
ஆமாம், இல்லை அவங்க இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க.
பேர் என்ன?
சஃபீனா
சஃபீனா.
சஃபீனா, ஆமாம்,
சஃபீனா. ஆமாம்,
அவங்களுக்கு பாராட்டை தெரிவிச்சுக்கிறோம். இஸ்லாமிய அமைப்புகள்னால் அது எஸ்டிபிஐ, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இந்தியன் முஸ்லீம் லீக்கு, இது மாதிரியான.
நிறைய இருந்துச்சு. எஸ்டிபி இருந்துச்சு, கேஎம்சிசி இருந்துச்சு, நிறைய இருந்தாங்க.
இல்லை, அதில் தான் சொல்கிறேன்.
பண்ணிருக்காங்க.
எஸ்டிபிங்கிறது வந்து கேரளாவில் மெயினானது, அதான் தலைமை அவங்களுக்கு.
மாஷா அல்லா மாஷா.
அதனால்
அவங்க இறங்கி பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக
அவங்களோட இறங்கி ஃபுல் முழுக்க முழுக்க வந்து கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக பண்ணாங்க எஸ்டிபிங்கிறது.
ம் ம்
ஆமாம், அதில் மாற்றுக்கு இடத்து இல்லை.
கேஎம்சிசி இருந்தாங்க ஃபுல்லாக.
தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் கேட்டது வந்து தமிழ்நாட்டிலேருந்து போனது தான் கேட்டீங்க. நான் தமிழ்நாட்டிலேருந்து
ம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்.
அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்று யாரும் யாரும் பார்க்கல.
அவங்களுக்கு ஆனால் அது நான் பார்க்கல நாங்கள். ஆனால் பொருள் எதுவும் அமைச்சிருக்கலாம், நிவாரணம் அமைச்சிருக்கலாம்.
நிவாரணம் கொடுத்துருக்கலாம்.
ஆனால் அந்த மக்களுக்கு என்னன்னாக்கா போய் சேரலை. என்னென்னா ஃபுல்லாக குமிஞ்சு குமிஞ்சு கிடக்கு.
ம் ம்
எல்லாத்துலையும் நாங்கள் போய் நேராக போய் பார்க்கணும். நிவாரணம் அவ்வளோ அரிசி, பருப்பு, எண்ணெய், சீனி எல்லாமே குமிஞ்சு கிடக்கு. மக்களுக்கு போய் இன்னும் கொடுக்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியலை, அந்த மக்களுக்கு பண்ணலை.
களப்பணிகள்
களப்பணியில்
களப்பணி இல்லை, ஜோசப் ஸ்கூல்னு ஒன்று இருக்காங்க,
நாங்கள்
நிறையா உதவி செஞ்சுருக்கிறாங்க.
என்ன பண்ணிட்டோம், நேராக
பொருட்கள் அங்கே தான்.
டோர்
போய் ஹாஸ்பிட்டல்லே போய் பார்த்து அந்த மக்களுக்கு ஏன்னா என்னென்ன வேணால் தேவைகள் இருக்கலாம், ஸ்கேன் எடுக்கலாம், எது வேணாலும் தேவை, மருத்துவ செலவாக இருக்கலாம். ஏன்னா நேரடியாக நாங்கள் வந்து நிதி உதவியாக பண்ணிட்டோம். நம்ம ஜமாத்து மூலியம் வந்து
வீடு வீடாக தேடி கொண்டு போய் வீடு வீடாக கொடுத்துட்டாங்க.
அது எப்படின்னா நம்ம
வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்தோம்.
இன்னொன்று, நம்மளும் ஒரு மாநில உலமாக்கல் அணி ஒருங்கிணைப்பாளர் இந்திய தௌஹீத் ஜமாஅத் இருக்கிறனால அது சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டின். மாநில ஜமாஅத்துல் உலமா தலைவர் சகோதரர் மௌலவி ஹாஜா மொயினுத்தீன் அவங்க வந்து அந்த உயிரிழந்த இமாமுடைய வீட்டிற்கு சென்று உதவி செஞ்சுருக்கிறாங்கிறத பார்த்தோம் நம்ம.
ஆமாம்
அது மாதிரி உலமாக்கல் சார்பில் அப்படி வந்த இதுகள்.
ம்
ஆமாம். நம்ம இவர் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அது இல்லை இப்போ சொன்னீங்களே
ஹாஜா மொயினுத்தீன்
இமாமு
இமாம் அறிவிச்சாருன்னு, நேரடியாக 11:30 மணிக்கு நைட் இரவு 11:30 மணிக்கு அவர் வீடு அட்ரஸை எடுத்து நேரடியாக அவர் வீட்டுக்கு போய் அவருடைய வாப்பா முஸ்தபா அவர் பேர், அவருடைய தம்பி அங்கே வீட்டில் இருந்தாங்க.
இமாம். ம் ம் ம்
இந்த அதில் கூட இந்த பக்கத்து வீட்டில் வந்துருக்கு பாருங்க,
ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவங்க மனைவி இத்தால
ம் ம்
அதில்
இருந்தாங்க.
ம்
பார்த்து அவங்க நேரடியாக வீட்டிலே நம்ம உதவி செஞ்சு தான் வந்தோம்.
இந்த எடுத்துறேன்.
வாங்க.
ம்
ம்
அவங்க வீட்டில் கொடுத்துருக்குறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அவர் அந்த துணை மாமாவில்.
ம் ம்
ஆ
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஷியாபு தங்கல் இருக்கார்ல, அவர் வந்து அந்த பள்ளிவாசலை வந்து நான் திரும்ப கட்டித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா அந்த முஸ்தபா தான் சொன்னார்.
ம் சுப்ஹானல்லாஹ். ம் ம்
அதையும் அந்த
இந்த பாருங்க, இதுதான் இமாமு. அவங்க வீட்டுக்கு நேரடியாக போகணும்.
நேரடியாக போய் வீட்டில் போய் நம்ம வந்து ம்.
அந்த இமாம் வீட்டுக்கு
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இமாம் வீட்டுக்கு.
அந்த
ஃபுல்லாக அந்த கவர் ஸ்டோரி ஃபுல்லாக பண்ணியிருக்குது இந்த
ஃபுல்லாக இருக்குது. இந்த வாரம் மக்கள்
மக்கள் ரிப்போர்ட்.
மக்கள் ரிப்போர்ட்.
ரிப்போர்ட்டில் ஃபுல்லாக இதுதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இந்த வார
அதான்
மக்கள் ரிப்போர்ட்
வயநாடு
அதான் அதான். ஆமாம், வயநாடு.
வயநாடு. ஆமாம்.
வரலாறு காணாத நிலச்சரிவில் வாழ்க்கை இழந்த மக்கள் நேரில் சந்தித்து நிவாரணம் வழங்கி இந்திய தவ்ஹீத் ஜமாத்.
ம்.
மாஷா அல்லாஹ். எல்லா அமைப்புகளும் எந்த விதமான ஒரு வித்தியாசமின்றி, ஏன்னா மத சார்பு அந்த மாதிரி இல்லாமல் எல்லா மக்களுக்கும் எல்லா உதவிகளையும் செஞ்சதை நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பொதுவாகவே பேரிடர் என்று வந்தால் அந்த இஸ்லாம் அங்கே சொன்னாங்க, பேரிடர்னு வந்துச்சுனாக்கா அந்த இஸ்லாமிய அமைப்புகள் தான் களத்தில் நிற்கும் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இதிலே வந்துடுது பொதுவாகவே.
ம் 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 அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
அதாவது நீங்கள் இன்னொன்று என்னென்னா,
அதே மாதிரி
ம்
அதாவது இழப்புன்னா சாதாரண இழப்பு கிடையாது.
ம்
இப்போ அது பார்த்தீங்கன்னா அந்த நௌஃபல்னு இவர் குடும்பத்தில் 16 பேருமே வந்து மௌத்து.
ம்
இவர் மட்டும்தான். இவர் மட்டும் ஏன் பொழைச்சார்னா, இவர் ஓமானில் இருந்தார். வேலைக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் போனார்.
அதை அப்படியே காட்டுங்க.
போயிட்டு அவர் வந்து திரும்ப வர்றப்ப நௌஃபல் அவர் பேர். 16 பேருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் வீடு வந்து இருந்த இடத்துல வந்து வெறும் மண்ணாக கிடக்கு. அது ஒரு 10 அடிக்கு அப்படியே மண் மூடிச்சு, ஒரே ஒரு பாறை மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் உட்காந்து தலையில் அப்படி கை வச்சுட்டு உட்காந்துருப்பார். அவர் நம்ம கண் அவர்கிட்ட பேசினோம், எப்படி பேசுகிறதுனே தெரியல. அவ்வளவு அவர் வந்து மனசு, அதாவது ஒருத்தர் கூட இல்லையே என் குடும்பத்தில் அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் அந்த இறை நம்பிக்கை.
இறுதியாக 30 செகண்டில் 3 பேரும் பதில் சொல்லுங்கள்.
ஆ.
3 பேரும் சொல்லுங்கள் பதில். 30 செகண்ட் தான் ஒருத்தவங்களுக்கு டைம் இல்லை.
ம்.
என்னென்னா, இனிமேல் பழைய வயநாடாக ஆகணுன்றதுக்கு ஏறக்குறைய எப்படியான மாற்றங்கள், எத்தனை நாட்கள் பிடிக்கலாம்? ஒரு
அதாவது அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகும். ஏன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட அது வந்து மறுபடியும் அதே மாதிரி மரங்கள் வளங்கள்லாம் உருவாகணும்னா கிட்டத்தட்ட அது வருஷ கணக்கில் ஆகும். அதனால் அந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் அவங்க வீடு எதுவும் கொடுப்பாங்களா கவர்மெண்ட்டுங்கிற எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. வேறு இடத்துல தான் அவங்களுக்கு வீடு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடம் வந்து வாழ தகுந்தது அல்லன்னு தான் சொல்ல முடியும்.
ஆமாம், வாழ அந்த அந்த இடம் வந்து அவங்க வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்னால் வேறு மற்ற இடங்களில் வந்து ஒதுக்கி தந்தாங்கன்னா அவங்க போவாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்கிறாங்க, வேறு இடத்துல தரேன்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு கவர்மெண்ட்டு. ஏன்னா நாங்கள் அங்கெல்லாம் போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திரும்ப அவர் சொன்ன மாதிரி அந்த வளங்கள் மறுபடியும் வரணும்னா நீண்ட காலம் பிடிக்கும். அரசாங்கம் என்ன பண்ணணும், இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு அங்கே வீடு கட்டுறதாக இருந்தாலும் ரிசார்ட்டுகள் நிறைய இருந்துச்சு. எதுவாக இருந்தாலும் அந்த மண்ணை ஆய்வு பண்ணி இது வந்து ஏதுவான இடம் தானன்றா அந்த அங்கீகாரத்தை வந்து ஆய்வு பண்ணதுக்கப்புறம் தரணும்.
ம்
அப்போ அப்படி கொடுத்தாங்கன்னா இது மாதிரியான பேரழிவு தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த பேரழிவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் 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 சொல்கிறான், ஒரு சாபமோ இல்லை ஒரு அல்லாஹ்வுடைய சோதனையோ நடந்த இடத்துல திருப்பி நம்ம அங்கே போய் வாழ்கிறதுங்கிறது கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம் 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 ஓ,
அல்லாஹ் ஒன்று நாளத்தை
அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய இதுதான் நான் சொல்கிறேன்.
அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்ஹம்துலில்லாஹ். ஹைர். அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்குவோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதன் முதலாக அல்லாஹ் முழு நிவாரணம் தர வேண்டும். இறந்தவர்களுக்கு அல்லாஹ், இறந்த குடும்பத்தாருக்கு அல்லாஹ் முழு ஆறுதலை தர வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்வதோடு ALFALAH HAJJ SERVICE உடைய இந்த சேனலில் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம்.
வபரகாத்துஹு.